சும்மா அங்கங்கே படித்து பார்த்து சொல்கிறது கிடையாது. நாங்கள் தர டிப்ஸை எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வீட்டில் பண்ணி பார்த்து கொடுத்த ஃபீட்பேக் தான் இதெல்லாம். இப்போ என்ன எண்ணெய்க்கு என்ன பலன்னு பார்க்கலாம். கண் எரிச்சல்னு வச்சுங்க, கண் எரியுது, ஒழுங்காக தூங்க முடியல, கண் வறட்சியாக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னா, நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் ஏதாவது ஒன்று எடுத்து ஒரு 4-5 ட்ராப்ஸ் தொப்புல விடுங்க. நல்லா படுத்துக்கிட்டு தொப்புல விடலாம். தொப்புல ரொம்ப நிற்காது, ஒரு 3 ட்ராப்ஸ் தான் நிற்கும். தொப்புல விட்டுட்டு சுற்றி அந்த எண்ணெயவோ இல்லை நெய்யவோ எடுத்து மசாஜ் பண்ணுங்கள். ஒரு 3 நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணிட்டு விட்டிங்கன்னா நல்லா தூக்கம் வரும். கண்களுடைய அந்த வறட்சினஸ் போகும். கண் வறட்சியாக இருக்காது, எரிச்சல்லாம் இருக்காது. ரிலாக்ஸாக படுத்துவங்களா நீங்கள். இது தேங்காய் எண்ணெய் நெய் விட்டால் வரக்கூடிய பலன் இது. அதே மாதிரி மூட்டு வலி, நம்மளோட ஜாயின்ட்ஸ் பெயின், நம்மளுடைய இந்த எல்போ ஜாயிண்ட் பெயின், அப்புறம் முழங்கால் அந்த knee joint pain, hip joint pain, இந்த கழுத்து ஜாயிண்ட் பெயின், இதெல்லாம் நிறைய இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டேன், விளக்கெண்ணெய் எடுத்துக்கங்க. விளக்கெண்ணெய் இதே மாதிரி தொப்புல ஒரு 3 ட்ராப்ஸ் விட்டுட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு தூங்குனா வலிகள் குறையும். ஒரு நாள் இல்லை, தொடர்ந்து பண்ணணும். நீங்கள் இதெல்லாம் உடனே பண்ணிட்டு உடனே பார்க்கக்கூடாது. நீங்கள் தொடர்ந்து பண்ணி பாருங்கள், நல்ல பலன்.